சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவிலிருந்து விலகி தவெகவில் இணைந்த முக்கிய புள்ளி, இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்திருக்கார். அவரின் வருகை தவெகவுக்கு பலம் என்று கொங்கு மண்டலத்தில் தவெக செல்வாக்கை இது அதிகரிக்க இருப்பதாக தகவல் நம்மளுக்கு கிடைத்திருக்குங்க. இதை குறித்து கருத்து தெரிவித்துள்ள தமிழிசை சவுந்தரராஜன், செங்கோட்டையன் வருகை தவெகவுக்கு பலம் என்று கூறியுள்ளார். மேலும் அது அதிமுக பாஜக கூட்டணியில் தாக்கம் ஏற்படுத்துமா என்ற கேள்விக்கும் அவர் பதிலளித்திருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பிற்கு இன்னும் சில மாதங்களே உள்ளது. இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆட்சியை தக்க வைப்பதற்காக திமுகவும் ஆட்சியை பிடிப்பதற்காக அதிமுகவும் பாஜக கூட்டணியும் முயற்சி செய்து வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு என்று அறிவித்திருக்கிறார். தவெக தங்கள் தலைமையில் கூட்டணி என்று அறிவித்திருக்கிறார். அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கான யுகம் அமைத்து களத்தில் வேகம் காட்டி வருகிறார்கள். இதனை மேம்படுத்தும் விஷயத்தில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இருந்து விலகி தவெகவில் இணைந்திருக்காங்க. அந்த முக்கிய புள்ளி யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன். அதாவது செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் இருந்து விலகி வந்தார். இப்போ வந்து திமுகவில் இருந்து, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் இருந்து ஜெயக்குமாராக இருக்கட்டும் சரி, அதாவது இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களும் முன்னாள் எம்எல்ஏக்களும் தவெகவில் இணைவதற்கு ரெடியாக இருப்பதாக தகவல் நம்மளுக்கு ஊடகத்தலங்களில் நம்மளுக்கு கிடைத்திருக்குங்க. இந்த சூழ்நிலையில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் புதுச்சேரி செய்தியாளர்களை சந்தித்து அப்பொழுது அவர் கூறுகையில், மெட்ரோ ரயில் விவகாரத்தில் மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிக்கவில்லை அப்படின்ற மாதிரியான பதிலை கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு கருத்தின்படி கட்சியின் ஒரு ஒரு சூழல் மேம்பாட்டுக்கும் இருக்கக்கூடிய கருத்தாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் தவெகவில் இருக்கார். இவருடைய முயற்சியினால், அதாவது திமுகவிலிருந்து தவெகவில் இணைவதற்கான முழு வேலைகளையும் செய்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு கட்டமைப்பின்படி, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு கட்டமைப்பின்படி இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து தவெகவில் இணைவதன் பற்றியான ஒரு செய்தி நம்மளுக்கு பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் வந்து அதாவது ஓபிஎஸ்ஸை வந்து சேர்த்துக்கலை. அதே மாதிரி தவெகவில் வந்து கேட்டிருக்கார் போல், அதாவது அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அதாவது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் யாருன்றதை காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான செய்தி ஊடகத்தலங்களில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு கட்ட சூழலாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவிலிருந்து தவெகவில் இணைவதற்கு ஒரு போட்டா போட்டியாக போட்டு கொண்டு வருகிறார்கள். எம்எல்ஏக்கள், அதாவது முன்னாள் அமைச்சர்கள், இவர்களை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் நடக்குது அப்படின்னு. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த சந்திப்போம்.